அஹ், அன்போடு அனைவரையும் இந்த கலந்துரையாடலுக்கு அஹ், வரவேற்கிறோம். அஹ், இந்த நிகழ்வானது அஹ், சில மாதங்களுக்கு முன்னர் அனைத்து அரசியல் கட்சிகளையும் சேர்ந்த இளம் அரசியல்வாதிகளை அஹ், பயிற்றுவிக்கும் ஒரு நோக்கோடு இரண்டு வார காலத்துக்கு அஹ், இந்தியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தனர். அஹ், பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அதிலே அஹ், அங்கம் வகித்திருந்தார்கள். அஹ், அவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் அஹ், அந்த பயணத்தை முடித்து திரும்பின பிறகு கொழும்பிலே அவர்கள் மீளவும் சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்விலே அஹ், அந்த சென்று வந்த அரசியல்வாதிகள் அஹ், பேசுகிற போது சிலர் அஹ், தாங்கள் அஹ், இந்தியாவுக்கு போய் வந்துவிட்டோம், ஆனால் அஹ், வடக்குக்கு வ- வரவில்லை, யாழ்ப்பாணத்துக்கு வந்ததில்லை என்று சொன்னதன் காரணமாக இலங்கை தமிழரசு கட்சியாக நாங்கள் உங்களை அஹ், வடக்குக்கு வரவேற்கிறோம், நீங்கள் வரலாம், அஹ், எங்களை வந்து சந்திக்கலாம் என்று அழைப்பு விடுத்ததன் நோக்கம் அஹ், ஏற்றுக்கொண்டு அஹ், அவர்கள் வந்திருக்கிறார்கள். அஹ், இந்தியாவுக்கு சென்ற குழுவிலே அநேகமானவர்கள் வந்திருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக அஹ், அரசாங்க கட்சியிலே இருந்து நான் நினைக்கிறேன் ஆறு பேர் அஹ், இந்தியாவுக்கு சென்றிருந்தார்கள். அவர்கள் எவரும் அஹ், வரவில்லை. ஆம், அஹ், தே ஜேவிபி பொதுச் செயலாளர் அஹ், அஹ், திரு டில்வின் சில்வா அஹ், எப்படியாவது நான்கு பேரையாவது அனுப்புவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் அஹ், எவரும் அனுப்பப்படவில்லை. அந்த ஒரு குறைபாடு தவிர அஹ், மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அஹ், மிக உற்சாகமாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை அஹ், இந்த நிகழ்விலே வடக்கிலே இருக்கிற எங்களுடைய அரசியல் தலைவர்கள், விசேடமாக எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களுடைய தவிசாளர்கள், உபதவிசாளர்கள், அஹ், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சி தலைவர் அஹ், ஐயா சி வி கே சிவஞானம் இருக்கிறார். அஹ், எங்களோடு அஹ், ஒரு கலந்துரையாடல், அஹ், அரசியல் சம்பந்தமான விடயங்களை அஹ், கலந்துரையாட இருக்கிறோம். ஆக்கபூர்வமாக அஹ், இந்த கலந்துரையாடல் அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதைத் தொடர்ந்து அஹ், புகையிரத வண்டியிலே அஹ், காங்கேசன்துறைக்கு செல்ல இருக்கிறார்கள். அஹ், அங்கே காங்கேசன்துறை துறைமுகத்தை பார்வையிடுவார்கள். பின்னர் பலாலி விமான நிலையத்தை பார்வையிடுவார்கள். அந்த இடைவெளியிலே அங்கே விடுபடாத காணிகளையும் கட்டாயம் கண்டே ஆக வேணும், அஹ், அதையும் பார்வையிடுவார்கள். அஹ், பின்னேரம் அஹ், வேறொரு குழுவோடு இன்னொரு அஹ், இங்கே வாழுகிற மக்களுடைய கதைகளை கேட்பதற்கான அஹ், ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதிலே வேறு ஆட்கள் வந்து கலந்து கொள்வார்கள். அஹ், நாளைய தினமும் அஹ், அவர்களுக்கு அஹ், சில நிகழ்வுகள் இருக்கின்றன. அஹ், அஹ், யாழ்ப்பாண அஹ், Jaffna லைப்ரரி அஹ், முக்கியமான இடம், அதனை இன்றைக்கு பார்வையிட இருக்கிறார்கள். அஹ், அப்படியாக இங்கே இருக்கிற அஹ், விவகாரங்களை அஹ், பார்ப்பதற்கும் இங்கே இருக்கிற மக்களோடு, மிகவும் விசேஷமாக மக்களோடு அஹ், கலந்துரையாடலுக்குமாகத்தான் அஹ், இந்த பிரயாணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.